வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ், சவுக்கு சங்கர் கைது. எல்லாருமே அந்த கேலி கூத்து, சில கேலி கூத்துக்கள் பார்த்துருப்போம். என்னன்னா, அவர் வீட்டை உடச்சி கைது பண்ணுறாங்களாமா. என்ன, அவர் வந்து வீட்டை உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் உள்ள கால் மேலே கால் போட்டுக்கிட்டு லைவ் போட்டுக்கிட்டு இருக்காரு. வெளியே ஒரு லைவ் ஓடுது, உள்ளே ஒரு லைவ் ஓடுது. இது சரி, உள்ளதான் லைவ் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அப்போ அது பார்த்தா வெளியே தீயணைக்கும் படை வண்டியெல்லாம் வந்து நிற்கிது. இந்த நள்ளிரவுல ஒருத்தர் கைது பண்ணிட்டு போகும்போது என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு போனார் பார்த்தீங்களா? அவரை மாதிரி இவர் வெளியே வந்து எதுக்கு கைது அப்படிங்கிறத என்னோட அசிஸ்டண்ட் ஒருத்தர்கிட்ட அக்கௌண்ட்டில் ஜிபே மூலமாக யாரோ 90,000 ரூபாய் போட்டிருக்காங்க, அது வந்து எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கத்திக்கிட்டு போறாருங்க. என்ன, எதுக்கு அப்பப்போ உள்ளே போயிட்டு வராரு அப்படிங்கிறதே தெரியல. அப்பப்போ இவர் விருந்தாளி மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. வெளியே வந்து சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது இவர் உள்ளே போகிறதுன்னு ரகசியம் அங்கே தான் போய் நடக்குதா இல்லை இங்கே தான் நடக்குதா அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தேன். அது வந்து ராகுல் காந்தி கூட கிட்ட வந்து உள்ள ஒருத்தர் வந்து விஜய் கிட்ட பேசினாரு அப்படின்னு வந்த நியூஸ். அந்த நியூஸை சம்மந்தப்படுத்தி சவுக்கு சங்கர் அவர்கள் பேசுகிறாரு. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியோட அசிஸ்டண்ட் வந்து ஒரு ஃபோன் பண்ணி சவுக்கு சங்கர் கிட்ட பேசுகிறாரு. சவுக்கு சார், நீங்கள் வந்து பக்கத்துலேயே ராகுல் சார் இருக்காரு, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாராமா. இதோட ஆதாரம் கூட என்கிட்ட என்ன ஆடியோ இருக்குது, சொன்னால் எவன் நம்ப போகிறான் அப்படின்னு பேசுகிறாரு. உடனே அந்த அந்த மாலதி கூட இன்னொரு ஒரு பையன் இருப்பாப்புல, அவர் உடனே ஆமாம் சார், இது விஜய்கிட்டையும் உடனே அவர் விஜய்கிட்டையும் இதே மாதிரி ராகுலோட அசிஸ்டண்ட் பேசுனாருன்னு சொல்லிட்டு ஆடியோ ஏதாவது வந்துச்சுன்னா அதையும் யாருமே நம்ப மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இது வந்து எதுக்கு சமம் அப்படின்னா, விஜய் கிட்ட வந்து இவங்க பேசுகிறாங்க அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எவனுமே நம்ப மாட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கலாய்க்கிறதுக்கு சமம். அப்போது உனக்கு எவ்வளோ ஊம குசும்பு இந்த சவுக்கு சங்கருக்கு. எல்லா இடத்துலையும் கண்ட இடத்துலையும் வாய் வச்சுட்டு வந்தால் இப்படி தான் ரூம் போட்டு அடிப்பாங்க என்ன. ஆனாலுமே இது ஒரு பப்ளிக் ட்ராமா மாதிரி இருக்குது, சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் வித்தியாசமாக இருக்குதுங்க. இதில் வேற இவர் அரெஸ்ட் பண்ணும்போது திமுக அரசாங்கம் ஒழிக அப்படின்னு கீழே நிறைய பேர் கமெண்ட் போடுறான். ஆனால் எவனுமே அதை பார்த்தா டிவிகே பசங்க மாதிரி தெரியல. ஆனால் தீயணைக்கும் படை வண்டி ஏன் வந்தது? அப்போது இது வந்து திமுக அரசாங்கம் கொடுத்தது தானே, அப்போது எதுக்கு வந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பு நியூஸை இன்னைக்கு ஆக்குனதோட ரகசியம் என்ன இது தெரியல. காலம் என்ன வேணாலும் நடந்துக்கிட்டே இருக்கு.